அறிவித்தல்கள். மரண அறிவித்தல். சிவசுப்பிரமணியம் கயேந்திரன் அவர்களது மரண அறிவித்தல். யாழ்ப்பாணம் இணுவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசுக்குட்டி என்று அழைக்கப்பட்ட தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் சிவசுப்பிரமணியம் கயேந்திரன் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான முன்னாள் யாழ் வரதாஸ் புடவையக உரிமையாளர் நடேசலிங்கம் என்றழைக்கப்பட்ட சிவசுப்பிரமணியம் நல்லம்மா இணையரின் அன்பு மகனும், காலம் சென்ற தம்பிராஜா லீலாதேவி இணையரின் மருமகனும், ஜெயா அவர்களின் அன்பு கணவரும், ஜனனி ஜெனுசன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சுபேந்திரன் அவர்களின் சகோதரரும், விஜி அவர்களின் மைத்துனரும், ஜொனந்தன் தனுசன் ஆகியோரின் சித்தப்பாவும் ஆவார். அன்னாரின் திருவுடல் எழுநூற்றி முப்பத்தி ஏழு டண்டாஸ் ஸ்ட்ரீட் ஈஸ்ட் மிசிசாகாவில் அமைந்திருக்கும் சென்ட் ஜோன்ஸ் டிஜிக் சர்மினி ஸ்ரீமேட்டில் நவம்பர் முப்பது ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி தொடக்கம் ஒன்பது மணி வரையில் இறுதி வணக்கத்துக்காக வைக்கப்பட்டு மறுநாள் டிசம்பர் முதலாம் நாள் காலை பத்து மணி தொடக்கம் பன்னிரண்டு மணி வரை அதே மண்டபத்திலே இறுதிக் கிரைகள் நடைபெற்று அதன் பின்னர் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். தொடர்புகளுக்கு சகோதரன் சுபேந்திரன் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் ஒன்று எழுபத்தி நாலு எண்பத்தி ரெண்டு.
அண்ணே ராசுக்குட்டி அண்ணே, ஐயனே தமிழ் திருமெய்யனே. அண்ணே ராசுக்குட்டி அண்ணே, ஐயனே தமிழ் திருமெய்யனே. தாயகத்தை காதலித்தாய், தமிழ் மொழியை காதலித்தாய், தாயகத்தை காதலித்தாய், தமிழ் மொழியை காதலித்தாய், தலைவனை காதலித்தாய், காதல் கொண்டு காதலித்தாய், தலைவனை காதலித்தாய், தாகம் தீர காதலித்தாய். அண்ணனே ராசுக்குட்டி அண்ணனே, ஐயனே தமிழத்திரு மெய்யனே. காலங்களை தேடி தேடி செல்லும் உங்கள் கால்களையா, கனிவுடன் நலம் நினைக்கும் உள்ளம் உங்கள் உள்ளமையா. களங்களை தேடி தேடி செல்லும் உங்கள் கால்களையா, கனிவுடன் நலம் நினைக்கும் உள்ளம் உங்கள் உள்ளமையா. அண்ணனே ராசுக்குட்டி அண்ணே, ஐயனே தமிழ் திருமெய்யனே. நேர்கொண்ட பார்வையனே, நிமிர் நடையின் நிறை குடமே, நேர்கொண்ட பார்வையனே, நிமிர் நடையின் நிறை குடமே. உன் கனவுகள் பலிக்குமையா, உந்தன் குடும்பமே சிறக்குமையா. உன் கனவுகள் பலிக்குமையா, உந்தன் குடும்பமே சிறக்குமையா. அண்ணே ராசுக்குட்டி அண்ணே, ஐயனே தமிழ் திருமெய்யனே.
காலம் தந்த தமிழ் மகனே, கோலம் கொண்ட திருமகனே, ஈழம் வந்து சேருமையா, ஈசன் தாளில் சேருமையா. காலம் தந்த தமிழ் மகனே, கோலம் கொண்ட திருமகனே, ஈழம் வந்து சேருமையா, ஈசன் தாளில் சேருமையா. அண்ணே ராசுக்குட்டி அண்ணே, ஐயனே தமிழ் திருமெய்யனே. அண்ணே ராசுக்குட்டி அண்ணே, ஐயனே தமிழ் திருமெய்யனே.